Nagapattinam மாவட்டம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி மாவட்ட விளையாட்டரங்கில் tamilnadu விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், tamilnadu தாட்கோ கழக தலைவர் மதிவாணன், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி தலைவர் உமா மகேஸ்வரி, nagapattinam நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, nagapattinam நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், nagapattinam மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் குமரன், மாவட்ட உடற்கல்வி ஆய்வர் கண்ணன், மாணவ மாணவிகள் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஒரு பங்கு தான். அந்த ஒரு சிறப்பு நோக்கத்தோடு இந்த மூன்றாவது வருஷம் வந்து மாண்பு முதலமைச்சர் அவர்களின் விளையாட்டு கோப்பை வந்து கோப்பை போட்டிகள் வந்து 15,000க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் பல்வேறு கேட்டகரிஸ் உள்ள மக்கள் வந்து பங்கேற்று கொண்டார்கள். இந்த வாட்டி சுமார் 20,000 நெருங்கி 19,900 சுற்றம் மக்கள் வந்து இந்த வாட்டி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த 19,900 மக்களையும் நம்ம மாணவ மாணவிகள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், மாற்றுத்திறனாளிகள், அனைத்து வகையான மக்களுடையும் மாவட்ட அளவிலான போட்டிகள் வந்து இன்னைக்கு ஆரம்பித்து 19ஆம் தேதி வரை இந்த 10 நாள் வந்து நம்ம முடிக்கப்படுகிறது. இப்போ இந்த மாவட்ட அளவிலான போட்டிகள் வெற்றி பெறக்கூடிய அனைத்து நபர்களும் ஒவ்வொரு கேட்டகரி வைத்து அவரை சென்னை அனுப்பப்பட்டு சென்னையில் உள்ள மாநில அளவிலான மாண்புமிகு முதலமைச்சர் விளையாட்டு கோப்பை போட்டிகளில் வந்து அவர்கள் பங்கேற்றுக் கொண்டு நல்லபடியா இப்போ nagapattinam மாவட்டத்துக்கு நல்லபடியா அவர் பேர் எடுத்து கொடுப்பதற்கு அனைவரும் முயற்சிகள் எடுக்கணும். அந்த முயற்சிகளின் விளைவாக இந்த வாட்டி ஸ்டேட் லெவலில் சென்னையில் நடக்கப்படுகிற மாநில அளவிலான போட்டிகளில் நம்ம nagapattinam மாவட்டத்தை சார்ந்த அனைத்து மாணவ மாணவிகளும் அனைத்து பொதுமக்களும் வெற்றி பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
சார் கை கொடுக்குறேங்க.
என்ன பண்ணாங்கிறான் எப்படி வருவாங்க?
செஸ்ல காம்படிஷன் வந்திருக்க நீங்க எல்லாருமே அங்க கொஞ்சம் போங்கப்பா. அந்த பெரிய இண்டோருக்கு போங்க. செஸ் காம்படிஷன் வந்தவங்க எல்லாமே பெரிய இண்டோர் இருக்கு பாருங்க.
இப்போ தான் வருவாங்க பார்த்துக்க. இல்லையா? சரி, ஓகே. இரு பாய். என்ன பாய்?
Nagore next match boys section. Next match basketball. Next match basketball. Nagore A versus Nagore B. தேசிய மேல்நிலைப்பள்ளி.
எங்க வெளில அடிக்கிற?